வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு பாஞ்சாலங்குறிச்சியில் கோட்டை அமைத்து நிரந்தர நினைவிடம் அமைத்து கொடுத்தவர் கலைஞர் மதுரையில் அமைச்சர் ராமச்சந்திரன் பேட்டி வீரபாண்டிய கட்டபொம்மனின் பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை பெரியார் பேருந்து நிலைய சந்திப்பில் உள்ள வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலைக்கு அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரன் எம்எல்ஏ தளபதி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரன் கூறுகையில் சுதந்திர போராட்ட தியாகிகள் தலைவர்களுக்கு கலைஞர் மு ஸ்டாலின் மரியாதை கொடுத்து வருகிறார்கள் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு பாஞ்சாலங்குறிச்சியில் கோட்டை அமைத்து நிரந்தர நினைவிடம் அமைத்து கொடுத்தவர் கலைஞர் சென்னையில் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு முதல்வர் மு ஸ்டாலின் சிலை அமைத்து கொடுத்திருக்கிறார் சமுதாய மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் தமிழக அரசு செய்து கொடுக்கும் என கூறினார் மரியாதை கொடுத்த தலைவராக மரியாதைக்குரிய ஐயா கலைஞர் அவர்களும் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி அவர்களும் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள் ஐயா வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுக்கு கோட்டை அமைத்து கொடுத்து பாஞ்சாலங்குறிச்சியில அவருக்கு ஒரு நிலையான ஒரு நினைவிடத்தை உண்டாக்கி கொடுத்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் அதே போல சென்னையிலையும் இன்றைக்கு வீரபாண்டிய கட்டோமனுக்கு இன்னைக்கு சிலை அமைத்து கொடுத்துதான் நம்ம தளபதி வருது அவருடைய தியாகங்களை போராட்ட பாராட்டு விதமாகவும் போட்டுவிடும் விதமாகவும் என்றென்றுக்கு மக்கள் மனதில் இந்த பணிகளை இந்த சமுதாய மக்களுக்கு வேண்டிய நல்ல பணிகளை செய்வதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்றைக்கும் உறுமதியாக இருப்பார்கள் இந்த சமுதாயமும் உயர வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாங்களும் பணியாற்றுவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்